1990 வருஷம் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள்ல top 20 highest box office gross collection படங்களை தான் இந்த வீடியோ நம்ம கவுண்ட் டவுன் அடிப்படையில் பார்க்க போறோம். ஸோ வாங்க 90 வருஷத்துல எந்தெந்த படங்கள் அதிக பாக்ஸ் ஆஃபீஸ், அதுல என்னென்ன படங்கள் என்னென்ன கவுண்ட் பிடிச்சிருக்குன்றத வாங்க வீடியோல போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டில் 20வது இடத்துல பார்க்க போற படம் புரியாத புதிர். புரியாத புதிர் படம் 90ல ரிலீஸ் ஆனப்ப அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 1 கோடியே 5 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த கலெக்ஷன்றது வேர்ல்டு வைடு கிராஸ் அந்த ஒரு நம்பர் தான் இது. அடுத்ததான் நம்ம கவுண்டில் 19வது இடத்துல பார்க்க போற படம் துர்கா. துர்கா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம பேபி ஷாம்லி நடிச்சு அந்த டைம்ல ஒரு நல்ல வெற்றியான படம். ஸோ இந்த படம் 1 கோடியே 10 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படம் தெலுங்கு இந்த மாதிரி கண்ட்ரிலாம் கூட கொஞ்சம் நல்லா ஹிட் ஆயிருக்கு அந்த டைம்ல. நம்ம 18வது இடத்துல பார்க்க போற படம் வைகாசி பிறந்தாச்சி. வைகாசி பிறந்தாச்சி படம் நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு முதல் படம். ஸோ இந்த படம் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்ல எடுத்த படம் தான். ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா 1 கோடியே 15 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த படம் அப்ப கிராமப்புறம்லாம் ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் சொல்லும். நம்ம ஓடல 17வது இடத்துல பார்க்க போற படம் கேளடி கண்மணி. கேளடி கண்மணி படம் 1 கோடியே 25 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படத்தை பத்தி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த டைம்ல ஒரு நல்ல மெகா ஹிட்டான ஒரு படம் சொல்லி, ஸோ அந்த டைம்ல வந்து பாலச்சந்தர் ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி சில விஷயங்களை இந்த ஒரு கலெக்ஷன் பண்ணிருக்கு. நம்ம ஓடல 16வது இடத்துல பார்க்க போற படம் அவசர போலீஸ் 100. இது நம்ம பாக்கியராஜ் நடிச்ச படம். அந்த வருஷம் தீபாவளி ரிலீஸ் ஆகி 1 கோடியே 45 லட்ச ரூபாய் வேர்ல்டு வைடா கலெக்ஷன் பண்ணிருக்கு அவசர போலீஸ் 100 படம். நம்ம கூட 15வது இடத்துல பார்க்க போற படம் இதய தாமரை. இதய தாமரை படம் 1 கோடியே 60 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. இதய தாமரை படமும் அந்த டைம்ல ஒரு நல்ல சூப்பர் ஹிட். கார்த்திக் அப்போ ஒரு நல்ல மார்க்கெட் இருந்து ஸோ பொங்கல் ரிலீஸ் ஆகி இந்த படம் நல்ல கலெக்ஷன். நம்ம கூட 14வது இடத்துல பார்க்க போற படம் மருது பாண்டி. மருது பாண்டி படம் 1 கோடியே 70 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. ஸ்ரீ மருது பாண்டி படம் அப்போ ஒரு நல்ல ஹிட்ன்றத தாண்டி ராம்கிக்கு நல்ல ஒரு ஃபோக்கஸ் வந்த வருஷம் 90ஸ்லாம். ஸோ அந்த டைம்ல நல்ல ஒரு ஹிட் அடிச்சு இந்த படம் இவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம கூட 13வது இடத்துல பார்க்க போற படம் அரங்கேற்ற வேலை. அரங்கேற்ற வேலை படம் நம்ம பாசில் எடுத்த படம். பெரிய டேரக்டர்னால கொஞ்சம் இந்த படத்துக்கு பட்ஜெட் அதிகமா இருந்தாலும் பாக்ஸ் ஆபீஸ்ன்றது பாத்தீங்கன்னா 1 கோடியே 90 லட்சம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கலெக்ட் ஆயிருக்கு. இந்த படம் நிறைய பேர் வந்து பெருசா போலன்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா ஒரு நல்ல ரிவ்யூ வந்த படம். அதே சமயம் வந்து உங்களுக்கு இந்த கலெக்ஷன்றதெல்லாம் பெரிய கலெக்ஷன் கிடையாது பிரபு பொறுத்த வரைக்கும். ஆனா பேசிக்கான ஒரு நல்ல கலெக்ஷன் அமௌண்ட்னு சொல்லணும். நம்ம கவுண்டர்ல 12வது இடத்துல பார்க்க போற படம் மௌனம் சம்மதம். மௌனம் சம்மத படம் அந்த டைம்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல சூப்பர் ஹிட்டான படம். ஆக்சுவலி மலையாளத்திலயும் நம்ம மம்முட்டிக்கு மார்க்கெட் இருக்குன்றனால இந்த படம் 2 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கு. ஆக்சுவலி நான் சொல்றது எல்லாமே கிராஸ் தான். கிராஸ்னா ஒட்டு மொத்தமா டிக்கெட் அமௌண்ட்ல வந்தது. நம்ம கவுண்டர்ல 11வது இடத்துல பார்க்க போற படம் நடிகன். நடிகன் படத்தை பத்தி இன்னைக்கும் தெரியும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி 35 வருஷம் ஆயிட்டாலும் ஆக்சுவலி நடிகன் அன்னைக்கு டைம்ல சத்யராஜுக்கு இருந்த பீக் மார்க்கெட்டுக்கும் இந்த படம் இருந்த கமர்ஷியல் ரேஞ்சுக்கும் ஒரு சம வெற்றியாகி 2 கோடியே 25 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. நம்ம சத்யராஜுக்கு வேர்ல்டு வைடு கலெக்ஷனா. நம்ம கவுண்டர்ல 10வது இடத்துல பார்க்க போற படம் புது வசந்தம். புது வசந்தம் அந்த டைம்ல விக்ரமனுக்கும் ஃபர்ஸ்ட் படம், முரளிக்கும் அவ்வளவு பெரிய பீக்லாம் கிடையாது. ஆனந்த் பாபு எல்லாருமே இருக்கிறாங்க. பட் இந்த படம் பண்ண கலெக்ஷன்றது பாத்தீங்கன்னா 3 கோடியே 10 லட்சம் பண்ணிருக்கு. ஆக்சுவலி இது அன்னைக்கு டைம்ல ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் தான் சொல்லி ஆகணும். ஆனா அதை ப்ரொடக்ஷன் டீமே எதிர்பார்க்கலாம் தான் சொல்லணும். நம்ம ஆர்பி சௌத்ரி ஜீவா அப்பா தான். ஆக்சுவலி இந்த படம் ஒரு 175 டேக்கு வேற லெவல்ல தாறுமாறா ஓடி ஒரு செம்ம பாக்ஸ் ஆபீஸ் புரட்சி ஏற்படுத்தின படம்னு சொல்லணும். நம்ம கூட 9வது இடத்துல பார்க்க போற படம் அதிசய பிறவி. அதிசய பிறவி நம்ம தலைவர் நடிச்ச படம். இருந்தாலும் 3 கோடியே 35 லட்சம் தான் அந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கு. இது பட்ஜெட் பாக்ஸ் ஆபீஸ்லாம் பெரிய ப்ராஃபிட்லாம் எடுக்கல. இருந்தாலும் தலைவரோட ஓப்பனிங் இது எல்லாமே வந்து நம்ம பார்க்கணும் 90ஸ்ல. ஸோ இங்க கவுண்ட்ன்றது பாத்தீங்கன்னா வெறும் கிராஸ் அடிப்படையில் தான் நடக்குது. பட்ஜெட் பாக்ஸ் ஆபீஸ்க்கு எவ்வளவு ப்ராஃபிட் வந்தது, படம் தியேட்டரிக்கல்ல ஷேர் வித் எவ்வளவு கலெக்ட் வந்தது, அந்த மாதிரியான ரேஞ்சில் இந்த கவுண்ட் கிடையாது.
ஒன்லி பிளைன் கிராஸ்ல தான் இருக்கு. ஸோ அதனால டாப் ஆக்டரோட படங்கள் தான் வந்து ஃபிளாப்பே ஆகியிருந்தாலும் டாப் இடத்துலலாம் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும் நம்ம எடுத்துருக்க கவுண்டர் அடிப்படை படி பார்த்தா. ஆனாலும் அதுல மோஸ்ட்லி ஒரு சில படங்கள் நிறைய டைம் புரட்சி பண்ணிருக்கும். ஸோ அதெல்லாம் கவுண்டர்ல பார்ப்பீங்க. நம்ம கவுண்டர்ல எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் அஞ்சலி. அஞ்சலி படம் 3 கோடியே 80 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆக்சுவலி இது ஒரு மணிரத்னம் படம். மணிரத்னத்துக்குலாம் அங்க வேற லெவல் பீக் இருக்கு. இந்த அஞ்சலி ரிவ்யூவா நல்ல ஹிட், நிறைய ஏ கிளாஸ் ஆடியன்ஸ்ல இந்த படம் ஹிட் ஆயிட்டாலும் பி சென்டர் சி சென்டர்ல ஆக்சுவலி சி சென்டர்லாம் ஒர்க் அவுட்டே ஆகல தான் சொல்லணும். ஆனாலும் நம்ம முந்தைய மணிரத்னம் படத்தோட அந்த அக்னி நட்சத்திரம் பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் கேட்கும்போது இது ரொம்ப கம்மியாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம கவுண்டர்ல ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் கிழக்கு வாசல். கிழக்கு வாசல் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆர்வி உதயகுமார் கார்த்திகோட காம்போல ஒரு மிகப்பெரிய வேற level blockbuster silver jubilee படம். இந்த படமும் அஞ்சலியும் ஒரே நாள்ல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல கிழக்கு வாசல் தான் ஹிட் அடிச்சது. ஸோ இந்த படத்தோட கலெக்ஷனா பாத்தீங்கன்னா 4 கோடியே 15 லட்சம் கலெக்ட் பண்ணிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸா வேர்ல்டு வைடா. ஆக்சுவலி வேர்ல்டு வைடா மணிரத்னத்தோட அந்த ரேஞ்ச் அதிகம் இருந்தாலும் வந்து உங்களுக்கு அஞ்சலியை பீட் பண்ணி தமிழ்நாட்டில் ரொம்ப பெருசா பீட் பண்ணிச்சு கிழக்கு வாசல். அது இங்க தமிழ்நாட்டில் வேற லெவல் ஹிட்டா இருந்ததுனால வேர்ல்டு வைடாவும் அஞ்சலி பீட் பண்ணிருக்கும். நம்ம கவுண்டர்ல ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் இணைந்த கைகள். இணைந்த கைகள் படம் ரிலீஸ் ஆகி 35 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னி வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்ட்ராடனரி இன்டர்வல் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை தான் கை காட்டும் எல்லாரும். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் கை கோத்த அந்த சீனை மறக்க முடியாது. சோ இந்த படம் அப்ப ஒரு பெரிய ஒரு வேற லெவல் கவுபாய் படம் மாதிரி என்னவோ ஒரு மாதிரி செமையா ஓடிச்சுங்க. சோ அதனால தான் உலக அளவுல இந்த இணைந்த கைகள் படம் 5 கோடியே 20 லட்சம் கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படம் தமிழ்ன்றதை தாண்டி தெலுங்கெல்லாம் கூட செமையா போச்சு. சோ அந்த மாதிரி இந்த டீமோட ஒர்க்ன்றது பாத்தீங்கன்னா வேற லெவல் ஒரு உலக தரத்துல ஒரு படம் கொடுத்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒர்க் அவுட்டும் ஆன ஒரு வருஷம் சொல்லணும் அந்த இணைந்த கைகள் பாக்ஸ் ஆபீஸ்ல. ஆக்சுவலி பார்த்திருப்பீங்க பாக்ஸ் ஆபீஸ் நம்பர் எவ்வளவு பெருசுன்னு சொல்லிட்டு. பட்ஜெட்டும் இந்த படத்துக்கு பெருசு தான். ஆக்சுவலி ராம்கி அருண் பாண்டியன்லாம் அவ்வளவு பெரிய மார்க்கெட்னாலும் நல்ல பட்ஜெட்ல இந்த படத்தை எடுத்து அதை விட வந்து வேற லெவல் சம ப்ராஃபிட் எடுத்த ஒரு படம் இணைந்த கைகள். நம்ம கவுண்டர்ல அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் சத்திரியன். சத்திரியன் நம்ம விஜயகாந்துக்கு அந்த தீபாவளி ரிலீஸ் ஆகி 5 கோடியே 80 லட்சம் ரூபாய் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. அந்த தீபாவளி எக்கச்சக்கமான படங்கள் வந்திருந்தாலும் நம்ம விஜயகாந்தோட சத்திரியன் படம் ஒரு சம பாக்ஸ் ஆபீஸ் எடுத்து தான் சொல்லணும். நம்ம கவுண்டர்ல நாலாவது இடத்துல பார்க்க போற படம் இந்திரன் சந்திரன். இந்த இந்திரன் சந்திரன் படம் தெலுங்கு தான். 1989ல இந்திருடு சந்திரன் வந்து அது தமிழ்ல வந்து பொங்கல் டைம்ல விட்டுருந்தாங்க. இங்க டப்பிங்ல தான் வந்தது. தமிழ்ல கலெக்ட் பண்ண அமௌண்ட் அதை தாண்டி நான் வேர்ல்டு வைடா தான் இந்த படத்துக்கு பாக்ஸ் ஆபீஸ் போட்டிருக்கேன். ஏன்னா 6 கோடியே 20 லட்சம் கிட்டத்தட்ட. இது தெலுங்குல ரிலீஸ் ஆகும்போது சில்வர் ஜூப்ளி ஒன்று ஒரு படம் தெலுங்குல நல்லா ஓடிட்டு இருக்கும்போதே தமிழ்ல வந்து அவங்க டப்பிங் கொடுத்து பொங்கல்ல விட்டாங்க. ஆக்சுவலி தெலுங்குல வந்து தீபாவளிக்கு வந்து நினைக்கிறேன் 89ல. ஆக்சுவலி இந்த படம் தமிழோட பாக்ஸ் ஆபீஸ் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது சத்திரியன்ல விட உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு டப்பிங் படமா பொங்கல் டைம்ல வந்தாலும் நல்ல கலெக்ஷன் தான். ஆனா கண்டிப்பா சத்திரியன் இன்னும் நிறைய படங்களோட தமிழ்நாடு பாக்ஸ் ஆபீஸ்ல கம்மியா இருக்கலாம். பட் வேர்ல்டு வைடு அப்படின்னு பார்க்கும்போது தெலுங்கு பாக்ஸ் ஆபீஸ் அப்புறம் நம்ம கமலோட மார்க்கெட்லாம் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாம் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துட்டு. ஸோ நம்ம எல்லாத்தையும் வேர்ல்டு வைடுன்னு பார்க்கும்போது இதை மட்டும் நம்ம பிரிச்சு பேசினா கரெக்டா வராதுன்னு சொல்லிட்டு தான் ஒட்டுமொத்த வசூல வச்சிருக்கேன். நம்ம கவுண்டர்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் புலன் விசாரணை. புலன் விசாரணை படம் ஒரு சில்வர் ஜூப்ளி ஒரு வேற லெவல் படம், நல்லா தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி அந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனும் அன்னைக்கு 6 கோடியே 80 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படம் நிறைய பேர் வந்து இந்த வருஷத்துல நம்பர் 1 கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்ல பஞ்சாயத்துலாம் வரும்னு நினைக்கிறேன். எனவே எல்லாம் பாக்ஸ் ஆபீஸ்னாலே ஒரு பெரிய பஞ்சாயத்து தானே, என்ன வருதோ வரட்டும். இந்த மாதிரி இயர்ஸ்க்குலாம் பாக்ஸ் ஆபீஸ் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி இல்ல வந்து அதை கலெக்ட் பண்ணி அதை வந்து ரொம்ப அனலைசிஸ் பண்ணலாம எடுக்கிறது பெரிய விஷயம். நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான் இங்க கரெக்டான பாக்ஸ் ஆபீஸ் போகணுன்றதுக்கோசம் நான் வரல.
நிறைய பேர் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் வந்து இங்க பதிவிடுவீங்க. இன்னும் தெரியாத நிறைய பேருக்கு ஓரளவுக்கு அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸோட அந்த அமௌண்ட்ஸ் எல்லாம் தெரியணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இல்ல இந்த புலன் விசாரணைக்கு வந்து இந்த 6 கோடியே 80 லட்சம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு முரண்பாடு இருக்க தான் செய்யுது. இது தமிழ்நாடு கலெக்ஷனா இல்ல வேர்ல்டு வைடு கலெக்ஷனா அப்படின்ற மாதிரி. ஆனாலும் இந்த படத்துக்கு அப்புறம் தான் விஜயகாந்த் வந்து பாக்ஸ் ஆஃபீஸோட அந்த புரட்சிக்குள்ளேயே பெருசா உள்ள வராருன்னு சொல்ல முடியும். அதே சமயம் அந்த பொங்கலுக்கு வந்து நிறைய படங்கள் வந்திருந்ததும் ஆக்சுவலி நம்ம என்ன சொன்னாலும் வந்து ஃபேன்ஸ் பஞ்சாயத்து பெருசா தான் இருக்கும். எனிவே எல்லாம் கமெண்ட்ல வந்து தெரிவிக்கட்டும். நம்ம கவுண்டர்ல ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் பணக்காரன். பணக்காரன் படம் 7 கோடியே 25 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு வேர்ல்டு வைடா. ஆக்சுவலி நம்ம ரஜினியோட பணக்காரன் படம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் புலன் விசாரணையோட கம்மியாக தான் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனா ரஜினிக்கு வந்து அப்ப இந்தியா ஃபுல்லா மார்க்கெட் இருந்து ஸோ அந்த மாதிரி தான் வேர்ல்டு வைடா இந்த படம் இவ்வளவு கலெக்டிங். இன்னும் தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா 200 நாள் ஓடிச்சு. ஆனாலும் தமிழ்நாட்டில் வந்து புலன் விசாரணை தான் பைல்டா பீட் பண்ணிருக்கு. ஆக்சுவலி பார்க்க போனா புலன் விசாரணை தான் தமிழ்நாட்டோட நம்பர் 1 படம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா வேர்ல்டு வைடு கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டார் ரேஞ்ச் அந்த மாதிரிலாம் வச்சு நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. ஸோ அதனால ஃபேன்ஸ் பஞ்சாயத்து எப்படி இருக்குதோ இல்லையோ என்னோட அனலைசிஸ்ல இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இன்னொன்று நம்ம தலைவருக்கு பணக்காரன்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தான். ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது அவரோட எக்ஸ்ட்ராடனரி பிளாக் பஸ்டர் படங்கள் அளவுக்கு இந்த படத்துக்கு கண்டிப்பா வரல. ஏன்னா பொங்கல் டைம்ல நிறைய படங்கள்லாம் ஹிட் ஆகும்போது அதோட வசூல் குறைஞ்சிருது. ஆனாலும் இந்த படம் பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸுக்கு ஒரு செம ப்ராஃபிட் எடுத்த படம் தான். நம்ம கவுண்டர்ல முதலிடத்துல பார்க்க போற படம் மைக்கேல் மதன காமராஜன். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா 8 கோடியே 70 லட்சம் ரூபாய் இருக்கு. ஆக்சுவலி நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு முழுநீள காமெடி படத்துக்கு அதிகமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்தது இந்த படம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல வந்து கண்டிப்பா வந்து கலெக்ஷன்ல நிறைய முரண்பாடுகள் எனக்கே இருந்துட்டு, ஏன்னா நிறைய பெரிய அனலைசிஸ் பண்ணும்பொழுதும் தமிழ்நாடு கலெக்ஷன் வேர்ல்டு வைடு கலெக்ஷன்ன்றதுல ஒரு சில முரண்பாடுகள் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நான் வேர்ல்டு வைடு கலெக்ஷனா நான் இதையே வந்து நான் டிக்ளேர் பண்றேன். இல்ல முன்ன பின்ன என்ன இருக்குன்றதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்னு இந்த மைக்கேல் மதன காமராஜன்றது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்த அபூர்வ சகோதரர்களை விட ரொம்ப கம்மியான வசூல் தான். அதனால தான் இந்த படம் சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு. சில்வர் ஜூப்ளியே வந்து உங்களுக்கு கம்மியான திரையெல்லாம் ஓடி இருக்கும். ஆனா மைக்கேல் மதன காமராஜன் 35 இயர்ஸ் ஆனாலும் இது வந்து ஒரு கல்ட் கிளாசிக்கான ஒரு படம். அதே சமயம் அபூர்வ சகோதரர்கள் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் இந்த படம் இந்திரன் சந்திரன் எல்லாமே ஹிட். ஸோ இந்த படம் நல்ல ஒரு பட்ஜெட்ல அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் வந்துருச்சுனாலும் பெரிய ப்ராஃபிட் இங்க கண்டிப்பா வரல. அதனால தான் மைக்கேல் மதன காமராஜன் படத்தோட வெற்றி மேல நிறைய வந்து முரண்பாடுகள் வைப்பாங்க சில பேர். ஆனாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணக்காரன் மாதிரி இது பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். ஆக்சுவலி இந்த படம் வேர்ல்டு வைடா அதிகமான கலெக்ஷன் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இந்த படத்துல வந்து 4 கமல் இருக்கிறதும் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசா ப்ரோமோட் பண்ணாங்க இந்தியா லெவல்ல. ஸோ கமலுக்கு வந்து உங்களுக்கு தமிழ் மட்டும் கிடையாது, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே வந்து தமிழ்ல இருக்க அளவுக்கு வந்து நல்ல மார்க்கெட் இருந்து சேம் டைம் ஹிந்திலையும் அவருக்கான மார்க்கெட் இருந்தது. அதனால தான் இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ன்றதெல்லாம் வந்து அசால்ட்டா பண்ண முடிஞ்சிருக்கு.